சச்சின் பேட்டு, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் devakottai maharajan சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா?
இங்க யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
சர்க்கரையா?
எனக்கு சுகர் வந்து 7 வருஷம் ஆச்சு.
ம்.
தயவு செய்து யாருக்கும் சுகர் வரக்கூடாதுன்னு மட்டும் வேண்டிக்கங்க சார்.
ஏன் நடுவர் அவர்களே?
உண்மையிலே அது மோசமான வியாதி.
ம்.
மாதம் மாதம் நான் மதுரையில் தான் செக் பண்ணுறேன்.
ஓ.
போன மாதம் விடிய காலை 7 மணிக்கெல்லாம் டாக்டர் தண்ணியை குடிச்சிட்டு வெறும் வயிற்றோடு வர சொல்லிட்டார்.
ம்.
போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க.
ம்.
எடுத்துப்புட்டு இது மாதிரி ஒரு கப்பு கொடுத்து அதில் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்.
ஓ.
நான் பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுப்புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன்.
ம்.
கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒழுகிருச்சு. திருப்பி 1.5 மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உக்காந்துருந்தேன். ஐயா எப்போ வரும் எப்போ வரும்னு. நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்து விட்டாங்க.
ம்.
அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டு வரான். என்ன நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறானுவா. நான் பார்க்குற இடத்துல நல்லா பார்க்குறாங்கன்னு Manjunathan ஐ கூட்டிகிட்டு போனேன். ஆளை பார்த்தாங்க, இவனை பார்த்தாங்க. 2.5 லிட்டர் எம்டி மிராண்டா பாட்டில் கொடுத்தாங்க. பிடிச்சிட்டு வாங்க சார் அப்படின்னாங்க. உள்ளேருந்து கத்துறா, நரசு நிறைஞ்சிருச்சு, நுர பொங்குதும் பாப்பான்னு வந்துட்டான். அவ்வளவு மோசமான வியாதிமா அது.
சுகர் உள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா பெண்கள் தான் பொறுப்புன்னு பேச வந்த Gowthami யால மட்டும்தான் முடியும்.
அப்படியா?
அண்ணா நீங்க ஒரு 4 வச்சுங்கன்னா, நீங்க ஒரு 5 வச்சுங்க.
சுதி சுதி சாதாரண பேச்சாளர்ல சுதிப்படி தான் பாடுவாங்க.
எஸ்.
உங்க என்ன மணிடா? சுடர்மணி பணிய விளம்பரம். அம்மாடி அட ஏன்டா உங்க பக்கமே திரும்ப கூடாதுடா. என்ன மணி கலைமாமணி விருது வாங்கினவங்க. அதனால உங்க சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க 5 வச்சுக்கோங்க. செட்டியார் நீ 4 வச்சுக்க, நீ முடிஞ்சதை வச்சுக்க.
அண்ணாக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு பேக் வலி, அவனுக்கு கால் வலி,
எங்க ரவி அண்ணாக்கு என்ன பிரச்சனை? எங்க மஞ்சுண்ணாக்கு என்ன சார் பிரச்சனை?
மூலம் பௌத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறான்.
இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து ஆண்கள் தான் உழைக்கிற, ஆண்கள் தான் உழைக்கிறேன்னு சொன்னாங்களே சார். இங்க பாருங்க அப்பண்ணா, செருப்பு தேய தேய நீங்க உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல்ல தான் விடணும், வீட்டு உள்ள எடுத்துட்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
என்ன பழமொழி சொல்றியா?
ஆமா சார்.
இந்த பாரு, எவ்வளவுதான் ஜவுளிக்கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம தான் பிறக்கும், தெரிஞ்சுக்க.
என்னது? என்னதான் தங்கத்திலே நீங்க வந்து ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோவில தான் வைக்கணும். அதை ஞாபகம் வச்சுங்க.
என்னன்னு தான் நொப்பன் கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் ஃப்ரீசரை வாடகைக்கு எடுத்தாங்கன்னு சொல்லி வை.
நீங்க என்னதான் சம்பாரிச்சு காரு பங்களான்னு வாங்கியிருந்தாலும் ட்ரெயின் ஏறினா பிளாட்ஃபார்முக்கு வந்துதான் ஆகணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுங்க.
இங்க பாரு, எவ்வளவு பெரிய பெரிய மனுஷனா இருந்தாலும் சரி, மீச முடி கீழே தான் விழுகுமே ஒழிய மேலே போய்கிட்டு இருக்காது.
என்னது? ஆமா, அந்த மாதிரி கிறுக்கு புடிச்ச புருஷனோட வாழறது யாரு?
அந்த லூசு தான்,
பூ கூட வாங்கி தராத புருஷனோட வாழறது யாரு?
அந்த பூக்கடைக்காரன் பொண்டாட்டி தான்.
வந்ததுல இருந்து ஆண்கள் உழைக்கிற உழைக்கிறேன்னு சொல்றீங்களே சார், வீட்டுல இருந்தானே வந்தீங்க?
ஆமா,
பஸ் ஸ்டாண்ட் இப்ப நான் பட்டிமன்றம் முடிஞ்சு நீங்க நேரா வீட்டுக்கு போகாம என்ன பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்க போறீங்க?
நாங்க நான் கும்பகோணத்தில் டீம் வச்சிருக்கோம். பஸ் ஸ்டாண்டில் நியூஸ் பேப்பர் விரிச்சு தூங்குறதுக்கு ஏசி ரூம் போட்டு கொடுப்பான் என் மாப்பிள்ளை.
சார் நான் கேட்கிறேன் 1000 கேள்வி கேட்பேன் சார்.
நான் 2000 பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கேட்பேன்.
நான் விடிஞ்சு 10 மணி வரைக்கும் பதில் சொல்லுவேன்.
பாப்போமா சார்?
பாப்பம்மா யார்கிட்ட பேசுற?
இப்ப கேட்கிறேன் சார்.
ஏன்ட்டியா? எது வேணாலும் பேசு.
நான் பாண்டிச்சேரி ஆள், அது தெரியல சார்.
நான் தமிழ்நாட்டுக்காரன். பாண்டிச்சேரி அதர் சைடு ஊனியின் பிரதேசம்.
நான் கேக்குறேன் சார், என்ன பேச்சு பேசுறீங்க? இங்க இருங்க, தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டா இருக்கிற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்குற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுங்க கைய பெண்கள், நல்லா ஜோர தட்டுங்க, தட்டுங்க.
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
இங்க பாருங்க, அங்க பாருங்க,
மண்ணுல இருக்கவன மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? மனைவி. நல்லவன குடியார பயில ஆக்குனது யாரு? மனைவி. நானும் பல ஷர்ட் வச்சிருக்கேன் தான்.
இங்க இருங்க. நான் இப்ப கேட்கவா? காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா?
காஃபி,
கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா?
தேங்காய் சட்னி, வேஷ்டி சட்டை, பழையது, மனைவியோட தங்கச்சி.
ஜீன்ஸ் பேண்ட் பிடிக்குமா, வேட்டி சட்டை பிடிக்குமா? பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார்ட்ட இருந்து வந்துச்சு.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சிட்டு வந்தாரு.
புடிச்சிட்டு வருவாங்க. கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க முத்தம் கொடுத்தா
கொடுக்க மாட்டோம்.
அது மட்டும் என்ன?
பெருசா உழைக்கிற உழைக்கிறேன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ஓவா?
என் மாப்பிள்ளை கொடுக்கறத வாங்கிட்டு போவா.
எப்பவுமே டெய்லி 25,000 ஓவா வாங்குறீங்கல்ல,
வா ரூவா, நான் வாங்குறது ரூவா, அது என்ன ஓவா? அடுத்த வாங்குறான்.
ஓவரா வாங்குறீங்கல்ல, அதனாலதான் ஓவா 25,000 ஓவா வாங்குறீங்கல்ல. நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? இன்னைக்கு சம்பளம் வாங்குற 25,000 ஓவாவுக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
ஓ வேலை எதுல காட்டாதடா. 25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபா தாள் இருக்கு?
50.
50 500 ரூபா தாளை மாத்தி 50 பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, 50 பேரும் நம்மள்ட்ட வந்து
எந்த ஊர்ல?
தேவட்டையில
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவோம் தெரியுமா சார்?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
பெண்கள் நாங்கெல்லாம் நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணாந்தா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு சார்.
நீ பல்ல வழக்கு சார், குப்புன்னு அடிக்குது.
அடிக்க அடிக்கும். முள்ளில் தான் வாழ்க்கை என்றாலும் சிரித்து கொண்டே இருக்கிறது ரோஜா சார்.
ஆஹா ஆஹா. அதனாலதான் சில ரோசாக்கள் இதழ் பேந்து கிடக்கிறது.
இங்க இருக்க ஆண்கள் எல்லாம் மன அழுத்தமா இருக்குன்னு மாத்திரை போடாதீங்க, மனதார மனைவி கிட்ட பேசுங்க நடுவர் அவர்களே.
இந்த அழுத்தமே அவளால தானே வந்துச்சு பேசுனதுல. அப்புறம் கிட்ட அவளாட்ட போய் பேச சொல்ற.
இங்க இருங்க, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லவா சார்? இப்ப 3 பேருக்கு கை கால் இழுத்துருச்சுன்னு வச்சீங்க,
இவங்க 3 இருக்குமா? சொல்லு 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 சொல்லு.
3 பேருக்கு கை கால் இழுத்துருச்சுன்னு வச்சீங்க, யார் அழுவுறது வச்சு?
அவங்க தான் இழுத்துருச்சேன்னு அழுவாங்க, அவங்க 3 பேரும் சேர்ந்து அழுவாங்க.
நான் கேட்க, மனைவி அழுவாங்களா, அம்மா அழுவாங்களா?
மனைவி அழுவாங்க, அம்மாவும் அழுவாங்க.
அம்மா அழுவலாம். ஏன் சார் நாங்க அழுவணும்? பெத்தாங்க, அம்மா அழுவுறாங்க. ஏன் மனைவி நாங்க அழுவணும்? இன்னும் ஒருத்தவங்க புள்ள தானே நாங்க, நாங்க ஏன் இவங்களுக்காக அழணும்?
ஆமா,
அழறோம்ல. அப்ப மனைவி தானே பொறுப்பா இருக்கிறோம் இன்னைக்கு.
கண்டிப்பா.
மண் இங்க புருஷன் நல்லா இருக்கணும்.
நீ இந்த பாயிண்ட சொல்றதுக்கா அவங்க 3 பேரும் இழுத்துக்கிட்டு கிடக்கணும். ஒரு பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு எல்லாம் வாதம் வந்து இழுக்கணுமாம்டா.
இங்க இருங்க, கை கால் இருத்த புருஷன் கூட நல்லா இருக்கணும்னு மண் சோறு சாப்பிடுறத பெண்கள் கை தட்டுங்க. பெண்கள் நல்லா ஜோர கை தட்டுங்க.
நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை மண்ணு சோறு சாப்பிடுறீங்க, நான் வருஷம் பூரா மண்ணு சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கல்லு கிடந்துக்கிட்டே இருக்கு.